ஒரு மலையாள பெண், வயதானவர், நேர்ல நான் பார்த்த விஷயத்த சொல்றேன். ஒரு பதினேழு பதினெட்டு வயசு பையன் ஆக்சிடென்ட் ஆயிட்டாங்க. இது கதை இல்லை, யாரோ எழுதிய கதையை நான் சொல்லல. நான் பார்த்த உயிருடன் இருந்த ஒரு பெண்ணிற்கான சாட்சியத்தை நான் சொல்றேன். அந்த பெண்ணுக்கு ஒரு எழுபது வயசு இருக்கும், அறுபத்தெட்டு எழுபது இருக்கும். காதுல ஒரு சின்ன தங்க கம்மல் போட்டு வெள்ளை ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஒரு ஆக்சிடென்ட் அம்பத்தூர்ல நடக்குது. அந்த அம்மா என்ன தெரியுமா அங்க பண்ணுச்சு? நாங்க நான் டூ வீலர்ல போறேன், நிறுத்தி நான் ஓடுறேன். அந்த அம்மா எந்த மோனே போய் அந்த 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 குழந்தைகிட்ட போயிடுச்சுங்க. போய் அப்படி அப்படி தூக்கி மடியில உட்கார வச்சுக்கிட்டு ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் சொல்லுது. டக்குனே போன் போட்டோம், ஆம்புலன்ஸ் வந்தது. போய் ஏறி உட்காந்து போயிட்டோம். போயிட்டு அந்த பையனை வந்து உள்ள அனுப்பிட்டாங்க. உள்ள அனுப்பிட்டோம்னு நாங்கெல்லாம் போயிட்டோம். என்ன நடந்ததுன்னு பின்னால விசாரிச்சதுல ஒரு பேருண்மையை சொல்றேன் நான், என்ன நடந்ததுன்னு. அந்த அம்மா வாசல்லையே உட்கார்ந்து இருக்குது. உள்ள அனுப்பிட்டு, அந்த அம்மா யாருன்னு எனக்கு தெரியாது, குழந்தைக்கு யாருன்னு எனக்கு தெரியாது. உள்ள அனுப்பிட்டு வாசல்லையே உட்கார்ந்துருக்கு. அப்போ ஒரு நர்ஸ் வந்து ஒரு ஸ்லிப்பை கொண்டாந்து கொடுத்தது, இந்த மருந்து சீக்கிரம் வாங்கிட்டு வாங்கன்னு இருக்கு. நேரா போய் வெளியில இருக்கிற மருந்து கடையில காட்டி, கொஞ்சம் மருந்து கொடுங்க, சீக்கிரம் கொடுங்க, நான் காசு அப்புறமா தரேன், இப்ப காசு இல்லை. அந்த கடைக்காரருக்குல காசு இல்லாம எல்லாம் மருந்து கொடுக்க முடியாதுமா. அந்த அம்மா என்ன தெரியும் பண்ணிச்சு, காது கடுக்கனை கழட்டி, இதை வச்சுக்கோ, மருந்து கொடு, நான் காசு கொடுத்து இதை வாங்கிட்டேன். நேரா உள்ள போய் கொடுத்துச்சு. ஆபரேஷன் முடிஞ்சது. பையனுக்கு தலையில அடி, ஆபரேஷன் முடிஞ்சது. அந்த பையனை ஜெனரல் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணும் பொழுது ஒரு ஆள் கடகடன்னு ஓடி வரான். ஐயோயோ என் பையன் விழுந்துட்டானாமேன்ட்டு. அவன் யாருன்னா மருந்து கடைக்காரன். இந்த அம்மா யாரும் கிடையாது, வழிபோக்கரா போன ஒரு பெண். இது யாரும் கிடையாது. யாருங்க பெரியவங்க? எந்த நேரத்தில் அந்த மனம் மலர்கிறது? எந்த நேரத்தில் நாம் மிகப்பெரிய விஷயத்தை யோசிக்கிறோம்? இந்த உலகத்திலே ஆக சிறந்தது சுதந்திரம்னு நான் சொன்னேன்ல, இந்த மகளிர் தினத்துக்காக சொன்னேன்ல, பெண்கள் உங்ககிட்ட எல்லாருக்கிடையே நான் ஒரு வார்த்தையை விதைத்து விட்டு போகிறேன். செய்ய விரும்புவதை செய்வது மட்டுமல்ல சுதந்திரம், செய்ய விரும்பாததை செய்யாமல் இருப்பதும் சுதந்திரம் தான். செய்ய விரும்பாததை செய்யாதீர்கள், ஒருபோதும் செய்யாதீர்கள். அப்படி செய்யாமல் இருப்பதற்கான உரிமையை நாம் பெற வேண்டும் என்றால் மிகப்பெரிய விஷயம் இது. இது கையில வரணும்னா கல்வி மட்டும்தான், கல்வி மட்டும்தான். நான் இரண்டு வரலாறுகளை சொல்றேன். ஒரு நாலஞ்சு நாளைக்கு முன்னால தினத்தந்தி பேப்பர்ல வந்த ஒரு மெசேஜ், நீங்க வேணா போய் மூணு நாளைக்கு முன்னால இருக்கிற தினத்தந்தியை பார்த்தீங்கன்னா அது வந்துரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஒரு அம்மா, பெருசுன்னு சொல்றேன்ல, எது பெருசுன்னு சொல்றேன், ஒரு அம்மா கேஸ் ஒண்ணு போட்டிருக்கு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல ரிசல்ட் எப்ப தெரியுமா வந்தது? ஆயிரத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. முப்பத்தாறு வருஷம். முப்பத்தாறு வருஷம் கழிச்சு சுப்ரீம் கோர்ட் இல்ல ஹை கோர்ட் தீர்ப்பு கொடுத்தது. என்ன கேஸ் நினைச்சீங்கன்னா நீங்க ரொம்ப சந்தோஷப்படுவீங்க. என்ன கேஸ் தெரியுமா? அது செலினா ஜோன்ஸ், அந்த அம்மா பேரு. யாரோ ஒருவர் செய்கிறார்கள், அந்த பலன் நம்மை வந்து சேர்கிறது. நான் இப்படி சொல்றேன், செலினா ஜோன்ஸ் பத்தி சொல்றதுக்கு முன்னால சொல்றேன், நானும் இவர்களும் அவர்களும் இந்த மேடையில் உட்கார்வதற்கும் இப்ப பவா செல்லதுரை உட்கார்ந்துட்டு போனார்ல, அவருக்கும் இடையில இருக்கக்கூடிய வித்தியாசம் என்ன தெரியுமா? ஒரு முப்பது வருஷம் அவர் உழைச்சார்னா இந்த சேர்ல அவர் உட்கார்ந்துடலாம். ஆனா ஓராயிரம் வருடங்கள் போராட்டத்திற்கு பிறகுதான் நானும் இந்த பெண்களும் இந்த சேர்ல உட்கார முடியுங்கிற வரலாறு. இந்த போராட்டம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசு. அந்த போராட்டத்தினால் கிடைத்த இந்த உறுதியை, இந்த சுதந்திரத்தை எப்படி தக்க வைத்துக் கொள்வதுன்னு சொல்றேன். செலினா ஜோன்ஸ் யார் தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எட்டாம் ஆண்டு டிஃபென்ஸ்ல சேர்ந்த ஒரு நர்ஸ். டிஃபென்ஸ்ல ராணுவத்துல சேர்ந்த ஒரு நர்ஸ். அந்த நர்ஸ் என்ன பண்றா, சேர்ந்த உடனே அவளுக்கு கல்யாணம் பிக்ஸ் ஆகுது. மூணு மாசத்துல பிரிகேடியர் கிட்ட காட்டுறா கல்யாண அழைப்பிதழ. பிரிகேடியர் பார்த்தாரு, சூப்பர் போயிட்டு வான்னாரு. போகிறதுக்கு முன்னாலேயே அவ போய் ஊர்ல இறங்குறதுக்கு முன்னால அவளுடைய டெர்மினேஷன் ஆர்டர் வந்துருச்சு. நர்சஸ் கல்யாணம் பண்ணிக்கிட்டா ராணுவத்துல இருக்க முடியாது. அந்த அம்மா என்ன தெரியுமா பண்ணுச்சு, உடனே கேஸ் புக் பண்ணிருச்சுங்க. அந்த கேஸ் நடந்து முப்பத்தாறு வருஷத்துக்கு அப்புறமா தீர்ப்பு வந்திருக்குது. இனி ஒரு பெண்ணினுடைய வேலைக்கும் அவள் செய்து கொள்ளுகின்ற திருமணத்திற்கும் தொடர்பு இல்லை. இந்த முப்பத்தி ஆறு வருடங்கள் அவள் வேலை இல்லாமல் இருந்ததற்காக அறுபது லட்சம் ரூபாயை ஒரே பேமெண்டாக அவர்களுக்கு இந்த டிஃபென்ஸ் தந்துடணும். நான் எங்க தெரியுமா நிக்கிறேன்? இவள் அவள் பெற்று தந்திருக்கிறாள் ஒரு வார்த்தையை நமக்கு. ஆனா அந்த பெண்ணை பற்றி நான் யோசிக்கிறேன். முப்பத்தாறு வருஷமா அவள் போராட்டம் இருக்குல்ல, அது ரொம்ப பெருசுங்க. கிடைத்த பரிசை விட பெருசு அவளுடைய போராட்டம். இப்ப இந்த வயசுல அந்த அறுபது லட்சம் ரூபாய் வச்சுக்கிட்டு அவ என்னங்க பண்ண முடியும்? ஒரு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட முடியுமா? எல்லாம் கூட இருக்கிறவங்க சாப்பிட்டு போவா. வாழ்க்கை சில விஷயங்களை நீங்கள் விதைகளாக மாற்றுகின்ற பொழுதுதான் உங்களுக்கு சில விஷயம் கிடைக்குது. சுதந்திரம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை இதை விட சிறப்பா சொல்லிட முடியாது அப்படிங்கிற அளவுக்கு அந்த பெரிய உணர்வு இருக்குல்ல, அந்த பெரிய உணர்வை நான் சொல்றேன்.
எங்க ஐயா, நான் காலேஜ்ல ஒரு காலேஜ்ல வேலை செய்யறேன். அந்த காலேஜ் சென்னையில இருக்கு. ஜஸ்டிஸ் பஷீர் அஹமத் சயீத் அப்படின்ற ஒருத்தர் அந்த காலேஜை தொடங்கி வச்சிருக்காரு. அந்த மாதிரி நிறைய கதைகள் இருக்கு. ஏன் என் வரலாறு அது. அந்த காலேஜ்ல வேலை செய்யறேன்ல, அந்த ஜஸ்டிஸ் பஷீர் அகமது சயீத் பெண்களுக்காக ஒரு கல்லூரி நிர்மாணம் செய்ய வேண்டும்னு சொல்லும் பொழுது நியூ காலேஜ் அப்பதான் வந்துகிட்டு இருக்கு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. அவர் வெளியேறாருங்க. பெண்களுக்கெல்லாம் கல்லூரி கிடையாதுன்னு சொன்ன உடனே போர்ட் மீட்டிங்ல இருந்து வெளியில வர்றார். முயற்சி செய்து உலகமெல்லாம் சுற்றி பத்து ரூபாய் ஐந்து ரூபாய்னு கலெக்ட் பண்ணி தேனாம்பேட்டையில ஒரு காலேஜை நிர்மாணிக்கிறாருங்க. எழுபது வருஷம் அது அங்கதான் நான் வேலை செய்யறேன். ஜவஹர்லால் நேரு கல்லெடுத்து வச்சிருக்காரு. அந்த காலேஜ்க்கு இப்போ சமீபத்துல கூட ஏ பிளஸ் பிளஸ் வாங்கணும், முதலமைச்சர் வந்து பாராட்டிட்டு போனார். பெண்கள் கல்லூரி தான், வெறும் பெண்கள் மட்டும்தான். நாங்கள் சாதித்திருக்கிறோம் என்றால் யாரோ ஒருவர் அதற்கு தூண்டுகோலாக இருந்திருக்காங்கல்ல. எங்களுக்கு தலைவரா இருக்கிற ஒருத்தர், அவர் பேர் மூசா ரஸா, யாருக்கும் நிறைய பேருக்கு தெரியாது. ஜம்மு அண்ட் காஷ்மீர்ல முதன்மை அலுவலரா இருந்தவர், சீஃப் செக்ரட்டரி. ஆனா அது என்ன ஒரு மேட்டர் தெரியுமா? பாப்ரி மஸ்ஜித் விழுந்ததுல்ல, அந்த டைம்ல கலவரம் நடந்த பொழுது பல உயிர் சேதங்கள் இல்லாமல் காப்பாற்றியதனால் அவர் பத்மபூஷன் என்கின்ற அவார்டு அவருக்கு கிடைச்சது. மிகச்சிறந்த நேர்மையான ஒரு அதிகாரி அவர். அவர் ஒரு புக் எழுதினார், ரொம்ப அழகா எழுதுவார். அவருக்கு பெரிய ஃபேன் கிளப் இருக்கு. ஆனா உருதுல தான் எழுதுவார், இங்கிலீஷ்ல தான் எழுதுவார், தமிழ் தெரியாது அவருக்கு. அந்த புத்தகத்தை நான் படிக்கிறேங்க. ஆஹா, என் மனசுல எங்கேயோ இருந்த ஒரு கதவு திறக்குது. உங்களுக்கு திறக்குதான்னு பாருங்க. கல்வி அதைத்தான் செய்யும், கற்றல் அதைத்தான் செய்யும். கத்துக்கோங்க, சொற்களை தவற விடாம கத்துக்கோங்க. அப்படி கத்துக்கிட்டீங்கன்னா என்ன ஆகும் தெரியுமா பெண்களே? ரெண்டு வரி இருக்குல்ல, நடுவுல கேப் இருக்குல்ல, அதுலயும் ஒரு வரி ஓடுதுன்றது தெரியும். ரெண்டு வேர்ட்ஸ் இருக்குல்ல, அதுல ஒரு கேப் இருக்குல்ல, அந்த கேப் இல்ல அதுலயும் வேர்ட்ஸ் இருக்குன்னு தெரியும். நிறைய படிக்கின்றவர்களுக்குத்தான் சில விஷயங்கள் முன்னால் இருக்கின்றது என்ன என்பது புரிந்து போகிறது. இப்போதான் நான் அந்த விழுப்புரத்துல சொன்னேன், அதை நம்ம எல்லாரும் படிக்கணும்னு பேசினேன். பெரிய விஷயம் படிக்கிறது. நான் இளைஞர்கள் நிறைய பேர் இருக்கிறீங்க, படிக்கிறதுல சுணக்கம் காட்டுகிறீர்கள். வேண்டாம், படித்துக் கொள்ளுங்கள். ஏன் படிக்கணும் தெரியுமா பாப்பா? கீழே ஒரு பேப்பர் இருக்குன்னு வச்சுக்கோ, அந்த பேப்பர்ல சமஸ்கிருதத்திலயோ அரபிலையோ ஏதோ எழுதி போட்டிருக்காங்க, ஹீப்ரு மொழியிலயோ ஏதோ எழுதி போட்டிருக்காங்க. கால் பட்டுருச்சு, என்ன பண்ணுவோம்? ஆ? சமஸ்கிருதம் படிக்கிறவங்க காலில் பட்டுருச்சு, அரபி கெட்ட வார்த்தை எழுதி போட்டிருக்கு.
அதனால தான் படிக்கணும். சாமி கும்பிடுறதுக்காக இல்ல, புக்கு படிக்கிறதுக்காக. படிச்சாதான் எதெல்லாம் படிக்க கூடாதுங்கிறது தெரியணும், அதுக்காக படிக்கணும். எதையெல்லாம் படிக்கணும்னு தெரியணும், அதனால படிக்கணும். அவர் ஒரு புத்தகம் எழுதியிருக்காரு. நான் உங்க எல்லாருக்கும் சொல்றேன், நீங்க அந்த சேவல் சண்டை பார்த்திருக்கீங்களா? பார்த்திருக்கியா பாப்பா? சேவல் சண்டை ஒரு படம் கூட வந்துச்சு. ஆ? எல்லாம் கரெக்டா தெரிஞ்சு வச்சிருக்கேன். இந்த இஸ்ரோ இஸ்ரோன்னு ஒரு அமைப்பு இருக்கு. இந்த டைரக்டர் பேர் என்னப்பா? சரி விடுங்க. லியோ படம் வந்துச்சு, அது டைரக்டர் பேரு? ஆ. ஜெயிலர் படம் டைரக்டர்? ஆ. இஸ்ரோ இயக்கத்தினுடைய டைரக்டர் சோம்நாத்னு தெரியாது. ஆனா இவங்க பேர்லாம் தெரியும். இப்ப சொல்லிட்டு போறேன், இந்த ஆசிரியர்களை சொல்லிட்டு போறேன். நீங்க படம் பேர் சொன்ன உடனே ஒரு டைரக்டர் பேர் சொன்னீங்கல்ல, அது தெரிஞ்சு வச்சுட்டு இருந்தா என்ன நடக்கும்னா அவங்க நிறைய சம்பாதிப்பாங்க. இப்ப நான் சொன்னல இஸ்ரோ சோம்நாத் சார்னு சொன்னல, அவங்கள பத்தி நாம தெரிஞ்சுக்கிட்டா நாம நிறைய சம்பாதிக்கலாம், நாம நிறைய பெரிய ஆள் ஆகலாம், நாம பயணம் செய்யலாம், நாம பதவியில உட்காரலாம், நாம எக்ஸாமினேஷன் பாஸ் பண்ணலாம், நமக்கு பல விஷயங்கள் கிடைக்கும். அவங்களுக்கு தான் கிடைக்கும். யாரை தெரிந்து வைத்திருக்க வேண்டும் என்று தெரிந்து வைத்திருப்பது பெரிதினும் பெரிது. நாம பல நேரங்கள்ல நான் நான் இந்த இந்த சொல்ல சொல்றேன், இந்த இந்த ஆடுகளம் பத்தி சொன்னல, அது சொல்றதுக்கு முன்னால ஒரு விஷயத்த சொல்றேன், மனசுல மோதுது, அதை விட்டுறக்கூடாதுங்கிறதுனால சொல்றேன். நம்முடைய வாழ்க்கை நமக்கு பாடங்களை கற்றுக் கொடுத்து கொண்டே இருக்கிறது. ஏய், எங்க அம்மாங்க எனக்கு நாற்பத்தஞ்சு வயசு தாண்டி இருக்கு, எங்க அம்மாக்கு எழுபத்தி ஒன்பது வயசுங்க. அந்த அம்மா என்கிட்ட இன்னைக்கும் அறிவுரை சொல்லுது. யாருக்கு? ஊருக்கே போய் பேசுறேன் நான். என்ன சொல்றாங்க தெரியுமா? ஒரு நாள் சொல்றாங்க, ரொம்ப வெளிப்படையா சொல்றேன், என் உறவுகள் தானே நீங்கள், என் ஒரு அக்கா தங்கச்சி கிட்ட பேசுற மாதிரி, அண்ணன் தம்பி கிட்ட பேசுற மாதிரி, பெருந்தகப்பன்மார்கள் இடத்துல பேசுற மாதிரி சொல்றேன். எங்க அம்மா சொன்னாங்க, என்ன லிப்ஸ்டிக்லாம் வச்சுட்டு எங்க போயிட்ட? அன்னைக்கு லிப்ஸ்டிக்லாம் வச்சுட்டு அப்படியே கரெக்டா வெளியில கிளம்புறேன், ரெக்கார்டிங். எங்க அம்மா இல்லைங்கங்க. இப்ப கூட கார்ல வரும்போது யோசி, எங்க அம்மா பத்தி யோசிச்சா சின்ன வயசுல என்ன போட்டோ ஞாபகம் வருது, என்ன முகம் ஞாபகம் வருதுன்னா, இந்த கண்ணை உருட்டி அப்படி சொல்லல, அதான் ஞாபகம் வருது. இப்ப கூட எங்க அம்மா பத்தி அதான் ஞாபகம் வருது. எப்படிங்க வளர்த்துச்சு எங்க அம்மாங்க, இன்னைக்கு வளர்க்க முடியும். அந்த அம்மா நல்ல கடுமையா எங்களை வளர்த்த அந்த அம்மாவுக்கு கண் கலங்குச்சுன்னா இங்க கரையுதுங்க, பதறுதுங்க. இங்க கண் கலங்குச்சுன்னா இங்க பதறுது, கண்ணெல்லாம் கலங்கிருது எனக்கு. நான் முந்தானத்து கண் கலங்கிட்டு உட்கார்ந்துருக்கேன். என் புள்ள வந்தான், What happened? காலைல நல்லா தான் இருந்தா? What? What happened? நான் எங்க தெரியுமா, எங்க அம்மாட்ட போயெல்லாம் எங்க அம்மா கலங்கி உட்கார்ந்த வாட் ஹேப்பன்லாம் கேட்க மாட்டேன். அப்படியே கலங்கி போய் பக்கத்துல உட்காருவேன். பல நேரங்களில் பக்கத்துல கூட உட்கார மாட்டேன், தூரமா நிற்பேன். அந்த சோகத்தை கூட டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். நான் அவங்க தெளிவானதுக்கு பிறகுதான் கூட போய் என்ன வேணும்னு கேட்பேனே தவிர பயமா இருக்கும் கிட்ட போறதுக்கே அம்மாங்க. அதனால் தான் இவ்வளவு பெரிய ஆளுமையாக என்னால் வளர முடிந்தது. என் புள்ள கேட்கிறானே what happen அப்படி கேட்கிறானே, நான் எங்க கவலைப்படுறேன் தெரியுமா? அவனாவது என்கிட்ட what happen, நல்லா தானே இருந்த, ஏன் அழுவுறன்னு கேட்கறான். அவன் புள்ள அவன்கிட்ட என்ன கேட்கும்? எங்கிருந்து தொடங்குவது? நான் பெரிய விஷயங்களை சொல்லி தருகிறேனே. என் அம்மா சொல்லி தருகிறா, லிப்ஸ்டிக்லாம் வச்சுட்டு எங்க போற? ரெக்கார்டிங். ஆ நல்லா தான் இருக்கிற, சரி போ, ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோ. இவர்கள் எப்படி சொன்னாங்க தெரியுமாங்க? கார்ல இருந்த நிலம் நகர்ந்துருச்சுங்க. அந்த சொற்கள் இன்றைய தாய்மார்களிடத்தில் இல்லையே. என் தாய் கிட்ட இருக்கே, என் வாயில என் பிள்ளைக்கு வர மாட்டேங்குது. எங்க அம்மா சொல்றாங்க, கேமரா முன்னால இருக்கணும்னா எவ்வளவு அழகா வச்சுக்கிறோம்ல மூஞ்சிய. எங்க ப்ரொஃபைல்ல இருக்கிற மாதிரி ரொம்ப அழகும் கிடையாது, நாம ஆதார் கார்டுல இருக்கிற அளவுக்கு மோசமும் கிடையாது. எவ்வளவு அழகான போட்டோ வச்சிருக்கிறோம். நம்மள அழகா வச்சுக்கணும் அப்படிங்கிறதுல எவ்வளவு முனைப்பு. எங்க அம்மா சொன்னாங்க, இந்த கேமரா முன்னால வரணும் அப்படின்ன உடனே எவ்வளவு அலங்காரம் பண்ணிக்கிற சுல்தானா. அம்மா சொல்ற ஒரு விஷயத்தை கேட்கிறியா? சொல்லுங்கம்மா. உன்னை பர்மனண்டா ஒரு கேமரா பார்த்துக்கிட்டே இருக்கு, அது முன்னால் அழகா இரு. கடவுள் அது உன்னை பார்த்துக்கிட்டே இருக்கு, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பார்த்துக்கிட்டு இருக்கு. ஒரு வினாடி கூட உன்னை பார்க்கறது அது நிறுத்தல, அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கு. இந்த வயதில் எங்க அம்மா சொல்ல, நான் செருப்பு போடு எங்க வீட்டுக்கு வாங்க நீங்க, மீசாப்பேட்டை நாற்பத்தி மூணு பார் இருபத்தொன்னு திப்பு தெரு, செகண்ட் ஃப்ளோர். செருப்பு போடுற இடத்துல எங்க அம்மா ஒரு நிலக்கண்ணாடி வச்சிருக்கோம். ட்ரெஸ் பண்ணிட்டு செருப்பு போட்டு போகும்போது அது சொல்லாம சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? பெரிய விஷயம், பெண் குழந்தைகளுக்கு தேவையான விஷயம். நீ வெளியில போறியே, உன்னை எல்லாரும் எப்படி பார்க்க போறாங்க அப்படிங்கிறத முதல்ல நீ பார்த்துட்டு போ. கண்ணியமான உடையை உடுத்துகிறாயா? சரியான நிலையில் நீ வெளியில் உன்னை கொண்டு செலுத்துகிறாயா? அவ்வளவுதான் பண்ணுச்சு எங்க அம்மா. வாழ்க்கையில் சில விஷயங்கள் நமக்கு கிடைக்க வேண்டும் என்றால் சில பல புத்தி, அந்த சின்ன விஷயம் வந்துடணும் நமக்கு, அது திறந்துடணும், அந்த மொட்டு திறந்துடணும்.